Islam அநீதி இழைத்ததுன்னு சொல்றாங்கல்ல, அது ரெண்டு விஷயத்தை சொல்லுவாங்க. ஒண்ணு வந்து விவாகரத்து, தலாக் தலாக் தலாக்னு ரத்து பண்ணிட்டு போயிடுறாங்க, இதை ஒரு குற்றச்சாட்டாக சொல்வார்கள். இரண்டாவதாக அவங்க ஒரு அந்த அந்நிய ஆண்களோடு பழகுவது தொடர்பான சில கட்டுப்பாடுகள். இந்த ரெண்டுல தான் விமர்சனம் செய்வார்கள். விவாகரத்தை பொறுத்த வரைக்கும் Islam வந்து ஆண்களுக்கு மட்டும் இந்த விவாகரத்து உரிமையை கொடுக்கல, பெண்ணுக்கும் கொடுத்திருக்கிறது. அது உலகத்துக்கு தெரிகிறது இல்லை. கல்யாணம் பண்றாங்க, சேர்ந்து சந்தோஷமா வாழ்வதற்கு தான் கல்யாணம். சேர்ந்து வாழவே முடியாது என்கிற நிலைமைக்கு வந்த பிறகு ஆணா இருந்தாலும் அவன் பிரிந்து கொள்வதற்கு உரிமை இருக்க வேண்டும், பெண்ணாக இருந்தாலும் பிரிந்து கொள்வதற்கு உரிமை இருக்க வேண்டும். அந்த உரிமை இல்லை என்று சொன்னா மோசமான விளைவு ஏற்பட்டுவிடும். Islam பயப்படுது. அது இன்னைக்கு சர்வசாதாரணமா இந்த காலத்தில் நம்ம நடந்து கொண்டிருக்கிறத பாக்குறோம். என்ன பாக்குறோம்? புருஷனுக்கு பொண்டாட்டியை பிடிக்கல, எல்லாரும் சேர்த்து வச்சு பார்த்தோம், அறிவுரை சொல்லி பார்த்தோம், எல்லா விதமான முயற்சிகளும் பண்ணி பார்த்தோம், சேர்ந்து வாழ்றதுக்கு முடியவே இல்லை. இப்ப என்ன பண்றான்? உனக்கு விவாகரத்து வேணும்னா கோர்ட்டுக்கு போ அப்படின்னு நம்ம நாட்டுல சட்டம் இருக்கிறது. முஸ்லிம்களை தவிர மற்றவங்களுக்கு எல்லாம் கோர்ட்டுக்கு போறோம். கோர்ட்டுக்கு போனா விவாகரத்து கிடைக்குமா? ஒரு 5 வருஷமாவது என்ன செய்யும் ஆகும். கோர்ட்டுக்கு போனா அந்த கோர்ட்ல விசாரித்து ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு இடையில 5 வருஷம் 3 வருஷம் என்று நீண்ட நெடுங்காலம் காத்திருக்க வேண்டி வரும். இதை யோசிக்கக்கூடிய இவன் என்ன நினைக்கிறான், இவளோட வாழவே இயலாது அப்படின்னு ஏற்கனவே வெறுப்புக்கு வந்துட்டான். எல்லா முயற்சியும் நம்ம பண்ணி பார்த்துட்டோம். இப்ப அடுத்து ஒரு கல்யாணம் பண்றான் இதை ரத்து பண்ண நிப்பவன். ரத்து பண்றதுக்கும் 5 வருஷம் ஆகும், 3 வருஷம் ஆகும். இதுக்கு என்ன செய்யறான்னு கேட்டா கோர்ட்டுக்கு போகாம மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்தி விட்டுப்புட்டு ஸ்டவ் அடித்து இளம்பெண் சாவுங்கிறான். அப்ப ஸ்டவ் அடித்து இளம்பெண் சாவுன்னு சொல்லி முஸ்லிம் குடும்பத்துல ஒண்ணு கூட கிடையாது. ஏன்? பிடிக்கலங்கிற பட்சத்துல பிரிந்து விட்டால் உசுரோட வாச்சு இருப்பாங்க. பிடிக்காட்டாலும் நீ சேர்ந்துதான் இருக்கணும் என்று சொன்னதனுடைய விளைவு ஸ்டவ் வெடித்து இளம்பெண் சாவு. அது எப்படி ஸ்டவ் எப்படி வெடிக்கும்? அது இளம்பெண்ணா தான் சாவுவாங்களா? மாமியா பத்தினா சாவ மாட்டாங்களா? கிழவிகளை எல்லாம் சாவடிக்காத ஸ்டவ். அது என்ன ஸ்டவ் வெடித்து இளம்பெண் தான் சாவணும்? பேப்பர்ல 3 நாளைக்கு ஒரு செய்தி வருதா இல்லையா? பேப்பர்ல வந்தது 3 நாளைக்கு ஒண்ணுன்னா நடக்கிறது அது மாதிரி 30 மடங்கு. 10ல 1 தான் பேப்பர்ல வரும். புகார் கொடுத்தா தான் பேப்பர்ல வரும். மற்றதெல்லாம் மறைச்சிட்டார்களே பேப்பர்ல வராது. அப்ப 3 நாளைக்கு 4 நாளைக்கு ஒரு தடவை இந்த செய்தி வருதா இல்லையா? அப்ப ஒரு பெண்ணை பிடிக்கல என்பதற்காக நீ கொல்லுவியா? மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்துவியா? ஸ்டவ் வெடிக்குமா? பம்பு வச்சு அடிக்கிற ஸ்டவ் தான் வெடிக்கும். அது இப்ப யாரும் யூஸ் பண்றது இல்ல. திரி ஸ்டவ் வெடிக்காது. கேஸ் ஸ்டவ் வெடிச்சா பில்டிங்கே போயிரும். இவரை மட்டும் குறிப்பா அடிக்காது. அப்ப திட்டமிட்ட கொலை, திட்டமிட்ட கொலை, மனைவியை கொலை பண்றான். அப்ப Islam என்ன பண்ணுது? அதை கொலை செய்யற அளவுக்கு நீ வந்துட்டேன்னா ரத்தாவது பண்ணி தொலை.
உசுரோவாச்சு இருப்பா. அப்ப முஸ்லிம்கள் விவாகரத்து செய்யப்பட்டவர்கள் உசுரோட இருக்கிறார்கள், அதனால நமக்கு தெரிகிறது. மத்தவங்கள புருஷனுக்கு பிடிக்காதவங்க போய் சேர்ந்து விட்டார்கள், அதனால பிரச்சனை தெரியல, பிரச்சனை முடிச்சுட்டாங்க. அந்த மாதிரி முடிக்கப்படுகிறது. இது ஒரு பக்கம். அதே நேரத்தில் பெண்களுக்கு விவாகரத்து கொடுக்கலன்னு வைங்க, அவங்க என்ன பண்றாங்க? இன்னைக்கு செய்தித்தாள்களை பார்த்தா வெக்கி தலைகுனிற அளவுக்கு போகுது. கள்ள காதலனோடு சேர்ந்து கொண்டு கணவனை கொலை செய்த மனைவி கைது. கள்ளத்தனமா ஒருத்தனோட சேர்ந்து கொண்டு புருஷனை கொலை பண்றா. ஏன் பண்றா? குடிக்கலன்னா ரத்து பண்ற வேலை ஈஸியா இருந்தா கொள்ளுவாளா? ரத்து பண்ணிவிட்டு கல்யாணம் பண்ணிட்டு போ, சட்டப்படி அனுபவிச்சுட்டு போங்களேங்க. குடிக்கலன்னு தெரியுது அவனோட வாழ்வது, நீ அவனோட தான் வாழ்ந்து ஆகணும். அவ என்ன பாக்குறா? பொண்ணு மாத்திரையை கொடுத்து கொலை பண்ணிடுறா. இந்த பொட்டுன்னு படுத்தாரு போயிட்டாருங்கிற மாதிரிலாம் என்னது போயிட்டாருன்னு அர்த்தமா? பாதி வேணா போயிருப்பாரு, பாதி இப்படித்தான். இது ஏதாவது ரெண்டு மாத்திரையை கலக்கினா முடிஞ்சு போச்சு, தலைவணி வச்சு அமுக்கி காலி பண்ணி போடலாம். அப்ப எத்தனை குடும்பங்கள்ல அப்படி நடக்கிறது. மனைவியால் கணவன்மார்கள் கொல்லப்படுவதும் கணவனால் மனைவிமார்கள் கொல்லப்படுவதும் நீங்கள் மறுக்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு நிரூபணமாகி கொண்டிருக்கிறது. அது வரக்கூடாது என்று சொன்னால் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் விவாகரத்து எளிமையாக்கப்படணும் என்று Islam சொல்கிறது. இது என்ன பெண்ணுக்கு என்ன கொடுமை? பெரிய கொடுமையை தவிர்ப்பதற்காக சின்ன கொடுமை தான். விவாகரத்து செய்யப்பட்டா கணவன் இல்லாம தனித்து வாழும் பொழுது பெண் சிரமப்படுவாள், இல்லைன்னா போயே சேர்ந்துருவாள. ஒரு பெரிய கொடுமையை தவிர்ப்பதற்காக ஜீரணித்துக் கொண்ட சின்ன கொடுமை இது. இது வேற வழியே இல்லை, இல்லைன்னா அதை ஒழிக்க இயலாது. இந்த ஸ்டவ் எடுத்து இளம்பெண் சாவை ஒழிக்க இயலாது. இது ஒரு வகைங்க. அதே மாதிரி இந்த பெண்களுடைய சில உடை கட்டுப்பாடு இருக்கிறது. ஏன் இந்த உடை கட்டுப்பாடு Islam த்துல என்று கேட்டால் நீங்க நல்லா விளங்கிக் கொள்ளணும். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ரசனையில வேறுபாடு இருக்கிறது. ஆம்பளை ரசனைங்கிறது வேற, பொம்பளை ரசனைங்கிறது வேற. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தனை தேர்ந்தெடுத்துக் கொண்டார்களே ஆனால் அவனையே கடைசி வரை சார்ந்து விடுவார்கள். அவன்கிட்ட அந்த ஆண்மை குறைவு வேற மாதிரியான பிரச்சனை இருந்தாலே தவிர மற்றபடி பெண்கள் என்ன செய்ய மாட்டாங்க, அந்த தடம் மாறுவது வேறு பக்கம் பாய்வதெல்லாம் பெண்கள்கிட்ட காணவே முடியாது. இவனை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு ரத்தி மாதிரி பொண்டாட்டி கிடைச்சாலும் சரி, யாரு பொண்டாட்டியோட போய்கிட்டு இருக்கும் போதே இப்படி பார்ப்பான், கண்ணு ஒரு மாதிரி. பொண்டாட்டிக்காரி புருஷனோட போயிட்டு இருக்கும்போது இப்படி பார்க்க மாட்டான். இருக்கா இல்லையா? இது ஆம்பளைக்கே உள்ள ஒரு குணாதிசயம். நீங்கள் மறுத்தாலும் ஒன்னு ரெண்டு விதத்துல காரணம் இருப்பாங்க, எல்லாரும் சொல்றேன்னு எடுத்துக்க கூடாது. 90% பேர் இப்படி இருக்கிறோமா இல்லையா? ஆம்பளைன்னா நம்ம இப்படித்தான் இருக்கிறோம். வயசான ஆட்கள் வேண்டாம், இப்ப நீங்க இல்லாம இருக்கலாம், உங்க இளமையில இருந்திருப்பீங்க. இப்ப இல்லைன்னு சொல்லக்கூடிய வயசான ஆட்கள் கூட உங்களுடைய இளமை காலத்துல என்ன பண்ணிருப்பீங்க, இப்ப எல்லாம் தான் பண்ணிருப்பீங்க, எல்லா செட்டையும் பண்ணிருப்பீங்க. அப்ப நம்ம என்ன பார்க்கிறோம்? பெண்களை ஆண்கள் வந்து பல விதங்களிலும் ஒரு மாதிரியாக ரசிக்கிறவனாக இருக்கிறான். அந்த ரசனை சில நேரங்கள்ல ரசனையோடு நின்று விடாமல் சந்தர்ப்பத்தை பார்ப்பான். யாரும் இல்லைன்னா அவளை அடைய முயற்சி பண்ணுவான்.
அடைஞ்சிட்டான்னு வைங்க, உசுரோட விட்டா நம்மளை காட்டி கொடுத்துருவாள, தீர்த்துருவான். அதாவது ஒன்னு அடைவான், அடைஞ்ச பிறகு என்ன செய்யறான், இவளை வெளியே விட்டோம்னா நம்ம தான் கெடுத்தோம்னு சொல்லி போடுவான் அப்படின்னு சொல்லி அந்த பொம்பளைய கொலையும் பண்றான். ஏன் சாட்சி இல்லாம ஆக்கணுமே, அப்புறம் நிரூபிக்க முடியாம போயிருமே, அதுக்காக செய்யறான். அப்ப Islam என்ன பண்ணுதுன்னு கேட்டா, பெண்களை வந்து ஆண்கள் ஒரு மாதிரியாக பார்க்கிற காரணத்தினால உங்க உலகத்துல இயங்குவதற்கு முகம் உங்களுக்கு தேவை, முகத்தை காட்டிக்கிறங்க, கை வெளியே தெரியணும் அதை காட்டிக்கிறங்க, மத்ததெல்லாம் மறைச்சிக்கிறங்க. எங்க அவன் பார்வை நல்லா பாருங்க, நான் குறை சொல்றதா சொல்லல, ஒரு ஆணுடைய பார்வை எங்க போகுதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த இடத்தை கேப்பா விட்டு வச்சிருக்கிற மாதிரி எதுக்கு? பெண்கள் வந்து ஒரு ஆண் வந்து எங்க அவன் கண்ணு போகுதுன்னு எல்லாருக்கும் தெரியுது, அதைத்தான் காட்டுற மாதிரி அந்த ட்ரெஸ் நம்ம அமைச்சிருக்குது மனிதன். பெண்கள் அமைச்சுக்கிட்டாங்க, அந்த வயித்தை தான் பாக்குறான். சினிமாவுல கூட இந்த தொப்புளத்தை பத்தி காட்டுறான். சினிமாவுல காட்டினா கூட பொம்பளைய எதை காட்டி ஆம்பளை இழுக்கிறான், அந்த நடுப்பிரதேச அப்படி க்ளோஸ் அப்ல தொப்புல காட்டுறான். அதை காட்டினோன்னு நிறைய இளைஞர்கள் கூட்டம் சினிமாவுக்கு படையெடுத்து போகுது. அப்ப எல்லாருக்கும் தெரியுது இதைத்தான் இவன் பாக்குறான், இதைத்தான் இவன் பாக்குறான்னு அதை மறைக்கணுமா இல்லையா? இதுலதான் இவன் பார்வை ஒரு மாதிரியா தடம் பொருளுதுன்னு தெரிஞ்சா அதை எதுக்கு நம்ம எல்லாத்துக்குமே காட்டணும்? அது மாதிரி உள்ளது. அதே மாதிரி அவங்களுடைய என்ன பிரதேசங்களை மனிதன் கண் வந்து அலமோதுறதை பார்க்கிறோமோ அதையும் அந்த மாதிரி நீங்க போடுறீங்க. கூட்டமா இருக்கும்போது பார்த்துட்டு சும்மா இருந்துருவான், தனிமையா இருக்கும்போது அப்படி கிடைச்சால் பார்க்கறத தாண்டி வேற ஏதாவது பண்ணிவிட்டா என்ன ஆகுறது, அதை தாண்டி கொலை பண்ணிவிட்டா என்ன ஆகுறது? இந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பு நோக்கங்களுக்காக வேண்டி உடையில் ஒரு கட்டுப்பாடு வைத்திருக்கு. இந்த கட்டுப்பாடுனால முன்னேற்றம் தடுக்குமா? கையும் முகமும் தெரிஞ்சா முன்னேற இயலாதா? இப்ப நம்ம ஆம்பளை எல்லாம் அப்படித்தான் ட்ரெஸ் போட்டிருக்கிறோம், கை தான் தெரியுது, மூஞ்சி தான் தெரியுது. நான் வந்து பேசல, நீங்க வந்து கேட்கலையா? ஆண்கள் வந்து ஒரு பனியனை போட்டு இருந்தா கூட அவனை யாரும் ஏற்று கூட பார்க்க மாட்டாங்க, அவன் புல் ஹேண்ட் போட்டுக்கிட்டு இருக்கிறான். நீங்க வந்து ஒரு மாதிரியா பார்த்து அதுக்குண்ட உத்து உத்து பாக்குறான். நீங்க கொஞ்சம் கண்ணியமா இருக்கணுமா இல்லையா? ஒரு ஆம்பளைங்களை சலனப்படுத்துற மாதிரி இருக்கக்கூடாதா இல்லையா? ஒரு கெட்ட எண்ணத்தை உண்டாக்குற மாதிரி இருக்கக்கூடாது. அதுக்கு தான் Islam வந்து ஒரு பாதுகாப்புக்காக வேண்டி ஒரு கண்ட்ரோல் போடுகிறது. நான் சுருக்கமா தான் சொல்றேன், நிறைய கேள்வி இருக்கிறதுனால. விரிவான விளக்கங்களுக்காக வேண்டி Islam பெண்களின் உரிமையை பறிக்கிறதான்னு தனி நூல் இருக்கிறது, அதுல கூடுதல் விளக்கத்தை பாத்துக்கிறேங்க.
எனக்கு ரெண்டு கேள்விகளை நீங்கள் தயவு செய்து எனக்கு சொல்லிட வேண்டும். நபிகள் நாயகம் இன்றைக்கு தமிழகத்திலே, இன்றைக்கும் சொன்னால் இந்தியாவிலே கூட வைத்துக் கொள்ளுங்களே, ஆனால் நபிகள் நாயகம் என்ன சொன்னார்கள் தெரியுமா? மகரை குறித்து மனம் புரிவீர், அதில் மகத்துவம் என்று அறிவீர். யாருக்கு சொன்னாரு? இஸ்லாமிய பெருமக்களுக்கு சொன்னாரு. ஆனா இப்ப இருக்கிற இஸ்லாமிய பெருமக்கள் இளம் தலைவர்கள், ஏழை குமரிகள் கன்னிகளாக வாழ்கிறார்கள். வரதட்சணை கொடுக்க முடியவில்லை, சீரழிந்து கொடுக்க முடியவில்லை என்பதை அப்படியே கண்கூடாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழகத்திலே பெண்கள் இருவரும் மூவருமாக சேர்ந்து கருகமணியை தட்டிலே வைத்துக் கொண்டு எனது குவர் கரையேறுவதற்கு வழி இல்லை, வக்கி இல்லை, வசதி இல்லை என்பதையெல்லாம் ரோட்டின் வழியே, சாலை வழியே, கடை வழியே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலை.